திருச்சி மாவட்டத்தில் எனக்கு தெரிந்து இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளிலே நான் பார்த்து உயர்ந்த மனிதர் ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் AMMK மாவட்ட செயலாளர் செந்தில்நாதன் அவர்கள். பெருமைக்கு நான் சொல்லலை, தயவுசெய்து அவரை புகழ்ச்சிக்காகவோ எதுவும் சொல்லலை. அவருடைய செயல்பாடுகளை நான் நன்றாக கவனித்து ஒரு ஆறு மாத காலம் அவரை கவனித்து தான் அவரை பற்றிய செய்திகள் ஒரு சில செய்திகள் நான் வெளியிட்டேன். ஆளுங்கட்சியினுடைய செயல்பாடுகளை சுட்டி காட்டி, டாஸ்மார்க் பிரச்சனையிலிருந்து மக்களுடைய பிரச்சனைகளிலிருந்து ஒவ்வொன்றையும் சுட்டி காட்டி, இன்னும் சொல்ல போனால் வெளிப்படையாக சொல்கிறேன், யாரும் தவறாக எடுத்துக்காதீங்க. திருச்சியில் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் கே என் நேரு அவர்களையோ அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களையோ அவருடைய பெயரை சொல்லி கூட அரசியல் செய்ய திராணியற்றவர்களாக திருச்சியிலே மாநகரத்தில் இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் திருச்சி மாவட்டத்திலே இருக்காங்க. ஆனால் கே என் நேரு என்று பெயர் சொல்லி, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்று பெயர் சொல்லி, மேயர் அன்பழகன் ஊழல் முறைகேடு செய்கிறார் என்று சொல்லி அதனை சுட்டிக்காட்டி போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்தி மக்களுக்காக துணை நிற்கிற AMMK செந்தில்நாதன் மாவட்ட செயலாளர் அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைக்கிறேன்.
கூப்பிடுறதுக்கு தானே பேர் வச்சிருக்காங்க. உண்மையிலே நாம் சில பேரை கூப்பிட மாட்டோம் என்றால் அது ஒரு மரியாதைக்காக. அம்மாவோட பே- அப்பாவோட பேரை சொல்ல போகிறது கிடையாது, நாம் மதிக்கின்ற தலைவர்களின் பெயரை சொல்ல போகிறது கிடையாது. இவர்கள் அமைச்சர்கள் தான், நம்மளால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் தானே தவிர இவர்கள் வானத்தில் இருந்து குதித்தவர்கள். டே முருகா என்னை நல்லா பார்த்துக்கிட்டா தான் சாமியை கும்பிடுறோம். அந்த வகையில் நேருவாக இருக்கட்டும், திரு மகேஷ் பொய்யாமொழியாக இருக்கட்டும், திரு என்ற அடைமொழியே போதுமே தவிர அவர்கள் பேரை கூப்பிடுவதால் எந்த ஒரு இன்னல்களும் வரப்போவதில்லை. அது பிரதிபலன் எதிர்பார்க்குறவங்களுக்கு வேணா அது பேர் சொல்லாமல் இருக்கலாம். அந்த வகையிலேயே இன்னும் ரங்கராஜ் அண்ணன் அவர்கள் அவர்கள் கேரக்டர் பற்றி சொல்லணும்னா, இன்னைக்கு பாட்டி அம்மா நார்மலாக அமாவாசைக்கு அப்புறமே எதுவுமே பண்ண மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு பாட்டி அம்மா என்னைக்கு மூணாம் ஆண்டு தொடக்க விழா பண்ணுறதுலேயே தெரியும் அண்ணன் எவ்வளோ ஒரு வீம்பு பிடிச்சவர், எதை பற்றியும் கண்டுக்காம தான் கொண்ட பாடலே செல்கின்றவர் என்ற நிரூபிக்கும் வகையிலே இன்று சிறப்பான கூட்டத்திற்கு தலைமை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கும் ஐயா விவசாய அணி தலைவர் திரு ஐயாசாமி அவர்களே, அல்லூர் அண்ணன் திரு சீனிவாசன் அவர்களே, திரு ராஜா அவர்களே, மேடையில் பெற்றிருக்கின்ற தலைவர்களே, அன்புள்ள விவசாய பெருமக்களே, செய்தி ஆசிரியர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் மாலை வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சனி பெயர்ச்சி நேற்று நடந்துச்சு. ஏதோ வச்சு வாழ்த்துற சொல்லணுமோ ஒன்றே ஒன்று தான் சொல்லணும்னு நினச்சேன் ரங்கராஜ் அண்ணனை பார்த்து. இந்த சனிங்கிற கிரகம் எப்படின்னா, எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை. ஆனால் சனி கிரகம் எப்படின்னா, உண்மையாக நேர்மையாக செல்பவர்களையும் அது சோதிக்காதான். அற்பத்தனமாக நெறிகெட்டு போறவர்களையும் தறிக்கெட்டு போறவர்களையும் தான் பாடாப்படுத்தும்பாங்க. அந்த வகையிலே திருச்சியில் உள்ள அத்தனை அரசியல்வாதிகளுக்கும் இவர் ஒரு சனீஸ்வரனாக இருந்து அவர்களை நல்வழிப்படுத்துவார், நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பது நான் அறிந்தது. இன்னும் அன்னை பேசும்போது எங்கள் இயக்கத்தை பற்றி என்னைய பற்றியெல்லாம் நிறைய திட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் சரி அண்ணனை பார்க்கலான்னு போது திடீர்னு பார்த்தா அண்ணன் நல்ல விதமாக போடுறாங்க. ஸோ அண்ணன் அண்ணனை பற்றி எப்படின்னா, இங்கே சிறு பத்திரிகை பெரும் பத்திரிகைன்னு பிரித்து பேசவே தேவையில்லை. மக்களை சென்றடையும் அத்தனை விஷயங்களையும் எடுத்து செல்பவர்கள் அனைவருமே பத்திரிகையாளர்கள் தான். அந்த வகையில் சமீபத்திய ஒரு உதாரணம் நேற்று நடந்தது. திருச்சி மாமன்றத்தில் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், அறுபத்தஞ்சு மாமன்ற உறுப்பினர்கள் திருச்சியை பொறுத்த வரைக்கும். நான் சமீபத்தில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்காக என்னுடைய மாமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்தனால அறுபத்தி நாலு மாமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. அதில் மூணு மாமன்ற உறுப்பினர்களை தவிர மீதி அறுபத்தோரு பேரும் ஆளுங்கட்சியை சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் கூட்டணி கட்சியினர் சேர்ந்த மாமன்ற உறுப்பினர்கள் தான். இவர்கள் அனைவருமே வெள்ளிக்கிழமை நடந்த மாமன்ற கூட்டத்தில் ஒரு தீர்மானம் போட்டாங்க. இது தயவுசெய்து அரசியலை நினைக்க வேண்டாம், ஏன்னா எல்லா கட்சியில தொடர்புடையவர்கள் இருப்பாங்க. ஒரு விஷயம் பத்திரிகை நினைச்சா என்ன பண்ணணுங்கிறதுக்கு சொல்கிறேன். அந்த தீர்மானத்தில் என்ன போட்டாங்கன்னா, டிவிஎஸ் டோல்கேட் என்கின்ற பகுதி கலைஞர் டோல்கேட் என்று அழைக்கப்படும் என்று ஒரு தீர்மானம் நிறைவேற்றினார்கள். இரண்டாவது தீர்மானமாக ஏகோபித்த ஆதரவுடன் நிறைவேற்றப்பட்டது வெள்ளிக்கிழமை. இப்போ நான் ஏன்னா நான் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாற்பத்தி ஏழாவது வார்டில் தான் அந்த டிவிஎஸ் டோல்கேட் இருக்கு. இது என்னோட கவனத்துக்கு மாலை வந்த உடனே அங்குள்ள மக்களையெல்லாம் சந்தித்து அவரோட கருத்துக்களையும் கேட்டு நேற்று காலையில் ஒரு பத்து மணிக்கு ஒரு அறிக்கை மாதிரி கொடுத்து மெடு மதுரை உயர்நீதிமன்றத்தை நாடுறதுக்கு, ஏன்னா இன்னைக்கு லீவு, திங்கட்கிழமை வரைக்கும் ம உயர்நீதிமன்றம் லீவு, அதனால் செவ்வாய்க்கிழமை நாலு நாடலாங்கிறோம். அது முன்னாடி ஒரு அறிக்கை கொடுத்தா தான் அதில் போக முடியும். ஒரு லெட்டர் ஒன்று அனுப்புனேன். இது மாதிரி எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க திருச்சிக்கு பெருமை சேர்த்தவர்கள். ஒரு குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் அந்த பகுதியில் இருக்கின்ற ஜமால் காலேஜ் எத்தனையோ நாகப்பட்டினத்துலேருந்து இன்றைக்கி கரூர்லேருந்து ஒருத்தர் எத்தனையோ ஏழை மாணவர்கள் படித்த கல்லூரி ஜமால் காலேஜ், அதை நிறுவியவர்கள் பேரை வைக்கலாம். இல்லை திருச்சி ரயில் முன் தீக்குளித்து இறந்த தியாகி இன்று நமது மண்ணிலே துயில் கொண்டிருக்கும் கீழப்பழுவூர் சின்னசாமி அவர்களின் பேரை வைக்கலாம். இதை தாண்டி ஒரு நல்ல பேர் கிடைக்க போகிறதில்லை திருச்சியில். அப்படி ஏதாச்சும் பேரை வைக்கணும்னா இதை வைங்க, இல்லைன்னா டிவிஎஸ் டோல்கேட்டுன்னு இருக்கட்டும். ஏன்னா இது இயற்கையாக அமைந்த பேர், செயற்கை யாரும் உருவாக்கலை, டோல்கேட் யாரும் உருவாக்கலை. டோல்கேட் டிவிஎஸ் இருந்துச்சு, டிவிஎஸ் டோல்கேட் நினச்சிட்டு இந்த நியூஸை எடுத்து போனது நேற்று மதியத்திலிருந்து நேற்று சாயந்தரமே உள்ள நீங்கள் எல்லாம் சிறு பத்திரிகை என்று எண்ணிக்கொண்டிருக்கின்ற அத்தனை பத்திரிகை அன்பர்களும் அந்த செய்தியை கொண்டு சேர்த்தார்கள். மாலை ஆறரை மணிக்கு ஆணையர் வந்து ஒரு ஆணை விட்டார். நல்லா புரிஞ்சுக்கணும், நேற்று மாமன்ற லீவு, கார்பரேஷன் நேற்று லீவு, சனி ஞாயிறு திங்கள் மூணு நாள் லீவு, அஃபிஷியல் லீவு. நேற்று சனிக்கிழமை அவசர அவசரமாக ஆணையர் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டார். இது மாதிரி டிவிஎஸ் டோல்கேட் டிவிஎஸ் டோல்கேட்டாகவே செயல்படும், இது கலைஞர் டோல்கேட் என்று. ஆக அறுபத்தி நாலு மாமன்ற உறுப்பினர்கள் சேர்ந்து தேர்ந்தெடுத்த தீர்மானத்தை இன்று தகர்த்தெறிந்தது நீங்கள் சிறு பத்திரிகை என்று எண்ணிக்கொண்டிருக்கும் மக்களை மனமறிந்த பத்திரிகையாளர்கள். அந்த வகையிலே அத்தனை அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, நானும் ஒரு இயக்கத்தை சேர்ந்தவன் என்ற முறையிலே தந்தை பெரியாரையும் தொலைநோக்கு பார்வையும் போல், பேரறிஞர் அண்ணாவும் பேரறிவும் போல், புரட்சி தலைவரும் ஈகையும் போல், புரட்சி தலைவரும் தைரியம் போல், எங்கள் சார்ந்திரு நான் சார்ந்திருக்கும் மக்கள் செல்வர் அவர்களும் நிதானமும் போல் திரு ரங்கராஜ் அவர்கள் அத்தனை குணங்களையும் ஒருங்கே பெற்று இந்த ழகரம் சேனல் வின் சிறப்போடு சீரோடும் செயல்படும் என்று மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். இதில் வேறு வேலை இருக்கிறதுனால கொஞ்சம் கிளம்புறேன்னு கோச்சிக்க வேணானே. இவ்வளோ பெரிய ஒரு விழாவாக நடக்கணும்னு எனக்கு தெரியாது. மூணாம் ஆண்டு தொடக்க விழானோன்னா ஏதோ ஃபங்க்ஷனாக இருக்கும், குத்துவிளக்கு ஏற்றிட்டு எல்லாம் கிளம்பிடுவாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். இல்லைன்னா கொஞ்சம் வேறு மாதிரி வந்திருப்பேன். என்னோட ஆஃபீஸை இன்றைக்கி வெக்கேட் பண்ணுறோம். சிலருடைய நிர்பந்தங்கள், பலருடைய அழுத்தங்களால் நாங்கள் குடியிருக்கும் வாடகை அந்த ஆஃபீஸை வந்து மாற்றுறோம். அன்றைக்கி இன்றைக்கி இப்போ நான் சாயந்தரம் ஹேண்ட் ஓவர் பண்ணணும் அந்த கீயை நான் தான் கொட்டி கொடுத்தாகணும். அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நான் விடைபெறேன். அது மற்றபடி எனது மனம் இங்கே தான் இருக்கும். அத்தனை பேரும் நான் அறிந்தவர்கள், அறியாதவர்கள் விவசாயி. நான் மூணு போகம் விவசாயம் செய்கிறவன். என்கிட்ட தென்னந்தோப்பு அண்ணா ஐயா தலைவருக்கு தெரியும், என்னோட பின்புலம் மூணு போகம் விவசாயம் நீங்கள் நான் செஞ்சுட்டு தான் இருக்கேன். தென்னந்தோப்பு வச்சிருக்கேன். அத்தனை கஷ்டங்களும் தெரியும். எங்களுக்காக போராடும் தெய்வங்களாக உங்களை கருதி கொண்டு உங்கள் பாதங்களை தொட்டு என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இங்கிட்ட வந்துருங்க, இங்கிட்ட வந்துருங்க,
சஞ்சீவ் பில்டர்ஸ். நான் போயிட்டு வரேன்.
இங்க வாங்க.
ஐயா வாங்க, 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 வாங்க.
அப்படியே கொஞ்சம்
ரெண்டு மூணு கட்டமாக எடுத்துங்க. ஒரு ஃபோட்டோ எடுத்துங்க.
அதுக்காக தான்
இல்லை, நீங்கள் அப்படியே எடுங்க.
போயிட்டே இருக்குது.
அதை இதை ஆஃப் ஆஃப் பண்ணிட்டீங்களா?
அப்படியே அப்படியே
ஆ, திருப்புங்க. ஆமாம்,
ஆ அப்படியே நீ நேரம் பாருங்க. ரெடி, கை நீட்டாதீங்க சார்.
ம்,
ரெடி, ஓகே.
பங்காளி வாங்க. நீ வாங்க பங்காளி, நீ வாங்க.
எடுத்தவங்க கொஞ்சம் உட்காருங்க.
ஒரு நிமிஷம். அதான் அதான் அப்படியே பங்காளி வாங்க.
நீங்க அப்படியே இருங்க.
பங்காளி நீ வாங்க. நீ வாங்க பங்காளி, நீ வாங்க, நீ வாங்க பங்காளி, ஐயா நீ வாங்க, நீ வாங்க, நீ வாங்க. அடுத்து இதை போய்
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
ஆ
இந்த ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க. அப்படியே இருங்க. கொஞ்சம் நேரம் பாருங்க. அப்படியே ரெடி, அப்படியே இருங்க.
நீ வாங்க.
இன்னும் ஒன் மோர் இருங்க, இருங்க. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. இங்க பாருங்க. அப்படியே ரெடி.
இல்ல இல்ல பரவாயில்ல, ஒண்ணும் இல்ல. எங்களுக்கெல்லாம் முன்னாடி இவங்க தான்.
சரி, அடுத்து அடுத்து நம்ம ஏரியா நீங்க நீங்க வாங்க. சரி, ஒரு நிமிஷம், இன்னொரு போட்டோ எடுங்க.
கொஞ்சம் முகம் தெரியுற மாதிரி
ஆ,
அப்படியே இங்க பாருங்க. ரெடி, ஒன் மோர். அப்படியே இருங்க. கண்ணை நேரம் பாருங்க. அப்படியே ரெடி.
ஒரு நிமிஷம், எல்லாரும் அப்படியே கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க. கேமரா அந்த பக்கம் அப்படியே திருப்புங்க. கேமரா அந்த பக்கம்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் அவர்கள் மிகச்சிறப்பாக வாழ்த்துரை வழங்கி அவர் அமர்ந்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த அரசியல்வாதிக்கு அவர், நான் வந்து அவரை போக விட்டுட்டு தான் இதை பேசியிருக்கணும், தவறாக எடுத்துக்க வேணாம். ஏன்னா முகத்துக்கு நேராக புகழ்றதுங்கிறது அது வேறு. ஆனால் ம மற்ற பத்திரிகையாளர்கள்லாம் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க, பொதுமக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று கோட்டைக்கு செல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் உங்களை போன்ற நல்ல மனிதர்கள் பொதுநல நோக்கத்தோடு இருக்கக்கூடியவர்கள். ஏனென்று சொன்னால் அதாவது ஒரு மாநகரத்தினுடைய மாநகர கவுன்சிலர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு எம்பி தேர்தலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை அவர் போட்டியிருக்கிறார் சொன்னால் அவருடைய தியாகம் எத்தகையது, எவ்வளோ ரூபா செலவு பண்ணியிருப்பார், காலம் போயிருக்கும். ஆகையினால நல்ல நோக்கம், பொதுநல நோக்கம், அரசியல் சித்தாந்தங்கள், திராவிட சித்தாந்தங்கள், தமிழ் தேசிய சித்தாந்தங்கள் அனைத்தும் அவரிடத்தில் இருக்கிறது. அவரை தூரத்திலிருந்து ஒரு ஆறு மாத காலம் அவரை பற்றி அவருடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எம்பி தேர்தலில் கூட அவருக்கு நான் ஆதரவே பண்ணலை. அண்ணன் என்ன வேணாலும் நினச்சிருப்பார். ஆனால் அவருடைய சில பேர் சில அரசியல்வாதிகள்லாம் விலை போயிடுவாங்க, அப்படி இப்படின்லாம் இருக்கும். எதையும் எதற்கும் அஞ்சாமல் துணிந்து நின்று எவ்வளோ பெரிய அரசியல்வாதியும் எதிர்த்து நிற்கக்கூடிய துணிச்சலும் ஆற்றலும் மிக்க அது போன்ற அவர் போன்ற அவரே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கோட்டைக்கு செல்ல வேண்டும், கோட்டைக்கு செல்ல வேண்டும். அதற்கு எல்லா பத்திரிகையாளரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.